வணக்கம் பிள்ளைகள், வாழ்க வளமுடன். SCIENCE கஷ்டமா இருக்குதாடா? எனக்கு கவலைப்படாதீங்க, சரியா? துவாசர் இருக்க பயமேன், SCIENCE ஐ சிம்பிள் ஆக்கி தாரு. சரி, விஷயத்துக்கு வாங்க. என்னண்டா, எங்களோட தாக்க வித தொடர் பிள்ளைகள், இது உங்களுக்கு தரம் பத்துல அலகு பதினாறுல இந்த விஷயம் இருக்குது. தாக்க வித தொடர் அல்லது மின் ரசாயன தொடர் அல்லது தொழிற்பாடு தொடர், இது மூன்றுமே ஒரே ஆள் தான் பிள்ளைகள். இது என்னண்டா, உலோகங்களை வந்து பிள்ளைகள் வளியோட நீரோட அமிலங்களோட உப்புகளோட அதுல தாக்குற அடிப்படையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு தொடர் தான் இந்த தொடர். அப்ப இந்த தொடர்ந்த ஓர்டர் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன்று இறங்கு வரிசையா தெரிஞ்சுக்கணும் அல்லது ஏறு வரிசையா தெரிஞ்சிருக்கணும். அந்த ஓர்டர் தெளிவாக தெரிஞ்சிருக்க வேணும். அதுல ஓர்டர் கொஞ்சம் குழம்பு போட்டாலும் பிள்ளைகள் எங்களுக்கு விடையில எல்லாம் எழுதி இல்லாம போயிடும். ஸோ இந்த ஓர்டரை எப்படி பாடமாக்குறன்றது ஒரு குழப்பம் ஒன்று இருக்குது. அப்ப அதுக்காக வந்து பிள்ளைகள் சேரே தன்னுடைய சொந்த எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு கவிதை ஒன்று, சரிதானே? இந்த கவிதை வந்து எப்போ வந்ததுன்னாடா, ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி வந்து அந்த காலகட்டத்தில் எழுதின உங்களோட அக்கா அண்ணாக்களுக்காக அந்த டைம் வந்து இந்த லிரிக்ஸ் வந்து இந்த கவிதை வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டது, சரிதானே? ரைட். அப்போ அது இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் பப்ளிக்காகவே நான் தந்துடுறேன். இது உங்களுக்கு ஓகே பிடிச்சிருந்தா நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி வேற வழிகளில் நீங்கள் பாடம் வாங்கி வச்சிருந்தா அப்படியே வச்சுக்கொள்ளுங்க, அது உங்களுடைய முடிவு, சரிதானே? பட் அது யார் மனசையும் புண்படுத்துகிற நோக்கத்துக்காக இது எடுக்கப்பட்டது இல்லை, சரிதானே? உங்களை படிக்கிறத வைக்கத்தான் இது இருக்குது, நீங்கள் அதுக்கிட்ட மாதிரி பயன்படுத்தி கொள்ளுங்க, சரியா? இந்த கவிதை என்னண்டா, பெண்ணே சோடியாக கலந்த மனதில் அழகாக நானும் இருந்தேன், வெறும் ஈட்டியை செருகி இதய வழியை பிளந்து போனாயே. ஓகே பிள்ளைகள், அப்ப இந்த கவிதை இந்த நாலு வரி இந்த கவிதையை பாடம் வாங்கி வச்சிருந்தீங்கடா. இதுல இந்த பாருங்க, ஒரு எழுத்துக்களையும் டாக் பண்ணி காட்டியிருக்கேன் தானே, முதல் எழுத்துக்கள் சோப்பு மையால அந்த எழுத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உலோகங்களை இந்த பேரை வந்து பிரதியிட்டு எடுத்தோம் என்றால் அந்த ஓர்டர் தெளிவாக வரும். அது எப்படின்றது அடுத்ததாக பார்ப்போம். ஓகே, சரி பிள்ளைகள், கவிதையோட பார்த்துட்டீங்கண்ணே. அந்த கவிதையை எப்படி நாங்கள் தாக்க தொடர்புகளை அப்ளை பண்றோம்னு பார்ப்போம், சரிதானே? இங்க பாருங்க, அந்த கவிதை தான் இப்படி எழுதியிருக்கிறேன். பெண்ணே சோடியாக கலந்த மனதில் அழகாக நானும் இருந்தேன், வெறும் ஈட்டியை செருகி இதய வழியை பிளந்து போனாயே. ஓகே தானே? அந்த கவிதை அப்படியே எழுதியிருக்கு. அதே ஆர்டருக்கு பாருங்க பிள்ளைகள், பெண்ணே பொட்டாசியம், ரைட், சோடியாக சோடியம், கலந்த கல்சியம், மனதில் மேக்னீசியம், அழகாக அலுமினியம், நானும் நாகம், இருந்தேன் இரும்பு, வெறும் வெள்ளியம், ஈட்டி ஈயம், ஐ ஐதரசன். ஐதரசன் உலோகங்கள்ல பிள்ளைகள் இதை பிரிச்சறிகிறதுக்காக ஐதரசன் சேர்க்கப்பட்டிருக்கு, சரிதானே? ரைட். அடுத்தது செருகி செப்பு, இதய ரசம், வெளியை வெள்ளி, பிளந்து பிளாட்டினம், பொனாயே பொன். சரியா பிள்ளைகள்? இதுதான் அந்த லிரிக்ஸுக்கான அந்த மூலகங்கள். அப்ப இந்த ஓர்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சரி பிள்ளைகள், ஓகேயா? அப்ப இந்த தாக்குதிறன் வந்து பிள்ளைகள் சரியா இறங்கு வரிசையில இப்படி போகும். தாக்க வீதம், தாக்குதிறன், தாக்கு திறன்.
ஓகே தானே? தாக்குறன் மேலிருந்து கீழே வரைக்கும் செய்தும் குறைஞ்சு கொண்டு வரும் பிள்ளைகள். அப்போ தாக்குதம் கூடியது பிள்ளைகள் பொட்டாசியம். பொட்டாசியம் அது பெண்ணேண்டு அந்த லிரிக்ஸுக்காக போட்டிருக்காங்க பொட்டாசியம். அது மாதிரி போனாயே பொன். சரி, அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சரி. எவ்வளோ எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு தாக்குவத்து கடைசி வரைக்கும் மறக்காது. அப்போ நீங்கள் பாடமாக்க வேண்டிய இந்த ஓர்டர் மூலத்தில் பிள்ளைகள் இந்த ஓர்டரா நீங்கள் வச்சிருக்கீங்க, இதில் ஒரு மூலம் மிஸ் ஆனாலே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். தாக்கவே தொடர் வைத்தாலே நாங்கள் மின் ரசாயன தொடரில் மின் மின் ரசாயன காலங்கள் எடுத்துக்கொள்றதுக்கு எங்களுக்கு தேவை. இல்லாட்டி இந்த தொடரை எப்படியே போட்டு பிள்ளைகள் இடையில ஏதாவது எக்ஸ் ஒய் செட்டுன்னு போட்டு அந்த மூலகம் என்னன்னு கேட்பாங்க, அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த ஓர்டர் உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்க வேணும். சரிதானே? ரைட். அப்போ திரும்ப பாருங்க, முடியும் வழியாக திருப்பி திருப்பி பார்த்துக்கணும். நீங்கள் இந்த லிரிக்ஸை மட்டும் பாடம் வாங்கிட்டீங்கன்னா சரி. ஓகே தானே? என்ன முடியாது? பெண்ணே சோடியா கலந்த மனதில் அழகாக நானும் இருந்தேன், வெறும் ஈட்டியை செருகி இதய வழியை பிளந்து போனாயே ரெண்டு வழியா இதெல்லாம் பார்த்து எல்லாம் எழுதி வைக்கணும். சரியோ? இது முழுக்க முழுக்க உங்களை படிக்கிறத வைக்க மட்டும்தான். சரியா? புற எங்கேயாவது எழுதி கொடுத்து போட்டு என்ன மாட்டி விடுறது இல்லை. சரிதானே? ரைட்டோ? அப்புறம் வீட்டுல இருந்தா இந்த நேரம் பெண்ணே பெண்ணே நிற்கிறே இல்லை விளங்குதோ? ஒரு அப்பா அம்மா பயந்துருவாங்க, என்ன படியன் வந்து ஒரே பெண்ணே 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 சோடியானோ நிற்கிறாண்டு. படியா விளக்கமா சொல்லி படியா படிச்சு கொள்ளுங்க பிள்ளைகள். சரியா? அப்போ உங்களுக்கு இது மறக்கவே மறக்காது. அப்போ இந்த இந்த வரிகளை பாடம் வாங்கிட்டு அந்த முதல் எழுத்து தான் பாருங்க, எல்லாத்துலேயும் முதல் எழுத்து தான் அங்க மூலகத்தின முதல் எழுத்து பாருங்க. ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சரியா? அப்போ அந்த முதல் எழுத்து கிட்ட அந்த மூலங்களை போட்டு போட்டு ஓடுற ஈஸியா எடுத்துடலாம். சரிதான் பிள்ளைகள்? ரைட். அடுத்த பிள்ளைகள் இந்த முறை வந்து எக்ஸாம் எழுதுற ஆட்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுதணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இப்போ வாரமாக எக்ஸாம் நடக்க போகுது. அவங்களுக்கான ப பதினோரு நாள், கிட்டத்தட்ட பதினோரு நாளுக்கு மேலே தான் பிள்ளைகள். அவங்களுக்கான செமினார் ஃபுல் தியரி ரிவிஷனோட பத்து பதினொன்றுக்குரிய CHEMISTRY PHYSICS ஃபுல்லாக ஆராயப்படும். அது மாதிரி BIOLOGY யில் முக்கியமான செக்ஷன் வந்து ஆராயப்படும். சரிதானே? அதில் வந்து முழுக்க ஒவ்வொரு தியரியும் ஒவ்வொரு தலைப்பில் உடைச்சு உடைச்சு பிள்ளைகள் எல்லாம் ஃபுல்லாக கிளியராக விளங்கப்படுத்தி பாஸ் பேப்பரும் மறு பேப்பரும் உடனுடனே கேள்வியில் விளங்கப்படுத்த. சரியா பிள்ளைகள்? தியரி ஒன்று ஒன்றும் முடிய முடிய அதுக்குரிய கேள்வியிலும் விளங்கப்படுத்தி கொண்டு கம்ப்ளீட் ரிவிஷனாக இருக்கும் பிள்ளைகள். சரியோ? அவங்க எந்த நிலையில இருந்தாலும் நிச்சயம் வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு முப்பது மார்க்ஸ்ல இருந்தால் கூட ஃபுல் செமினாரையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஃபைனல் சுவராக ஏ ப்ளஸ் ரிசல்ட்ஸ் எடுக்கலாம் பிள்ளைகள். சரியோ? நம்பிக்கையா நீங்க தார நேரமும் உங்களுடைய பணமும் ஒற்று துளியும் வீணாகாது பிள்ளைகள். நம்பிக்கையோட ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா பிள்ளைகள்? ஓகே, நன்றி.